கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மீண்டும் உங்களை இந்த நாளிலும் சந்திக்கத்தக்கதாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பெரிதான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் உங்களோடு கூட இணைந்து அவரை ஆராதிக்கவும் அவருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவும் கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்வாய்ப்புக்காக கர்த்தருக்கு மிகுந்த நன்றியை நான் செலுத்துகிறேன். 105ஆம் சங்கீதத்தின் 5ஆம் வசனம், அவருடைய தாசனாகிய ஆபிரகாமின் சந்ததியே, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோபின் புத்திரரே. எவ்வளவு அழகான அடைமொழி பாருங்கள். தாசனாகிய யாக்கோபு, தாசனாகிய ஆபிரகாம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய ஆபிரகாமின் புத்திரர். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தத்தின் ஜனங்கள், த காவனன்ட் பீப்புள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களோடு கடவுள் உடன்படிக்கை பண்ணிக்கொண்டார். அவர்களும் அவரோடு அந்த உடன்படிக்கையிலே இணைந்திருந்தார்கள். ஆபிரகாமினுடைய குமாரர் ஆபிரகாமை பற்றி இயேசு கிறிஸ்து பூமியிலே இருந்த பொழுது சொன்ன வார்த்தைகள், இவளும் ஆபிரகாமின் குமாரத்தி, கானானிய ஸ்திரீயை பார்த்து, இவளும் ஆபிரகாமின் குமாரத்தியாய் இருக்கிறாளே என்று யாரை பார்த்து சொல்கிறார் என்றால், யூதர்கள், யூத வம்சத்தில் இல்லாதவர்களை பார்த்து சொல்கிறார். யூதர்கள் யாக்கோபின் வழித்தோன்றல்கள். ஆபிரகாம் யூத வழித்தோன்றல் அல்ல. ஆபிரகாம் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவனுக்குள் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று வாக்குப்பட்டவர். யாக்கோபு இஸ்ரவேலின் சந்ததிக்கு தலைவனாக இருந்தார். இஸ்ரவேல் கோத்திரம் அவரிலிருந்து தோன்றினது. யூதர்கள் இன்றைக்கும் உலகமெங்கும் இருக்கிறார்கள். ஆனால் பாருங்கள், ஆபிரகாம் யூதர்களுக்கும் யூதர்கள் இல்லாதவர்களுக்கும் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவர் மூலமாய் பூமியிலுள்ள எல்லா வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும். பூமியிலுள்ள எல்லாரும் அவரால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். யாக்கோபின் மூலமாய் யூதர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு பலமாய் இன்னும் இருக்கிறார்கள். ஆபிரகாமின் மூலமாய் தேவன் யூதர்கள் அல்லாதவர்களையும் தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா. யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்தார்கள். ஆபிரகாமின் சந்ததி அவரில் வெளிச்சத்தை கண்டார்கள். ஆமென். ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமின் வித்து இருந்தவர்கள் அந்த வித்தை அடையாளம் கண்டு கொண்டார்கள். இயேசு அந்த வித்தை அவர்களுக்கு அடையாளப்படுத்தினார். தன்னை இருளில் இருந்த அவர்களுக்கு வெளிச்சமாய் காட்டினபடியினால் இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படி அவர் தன்னை அவர்களுக்கு அடையாளப்படுத்தினார். யூதர்களோ அவரை வெறுத்தார்கள். இயேசு யூதர்களை வெறுக்கவில்லை. யூதர்களுடைய மதத்தை, மத சடங்கை, மதத்தின் மூலமாய் நடைபெற்ற அக்கிரமங்களை எதிர்த்தார். அவர் அந்த மதத்தின் பழமையான கோட்பாடுகளை எதிர்த்தார். ஆபிரகாமின் மூலமாய் கடவுள் யாரையெல்லாம் ஆசீர்வதிக்க நினைத்தாரோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். நாம் எல்லாரும் ஆபிரகாமின் வித்து. ஆமென். ஆபிரகாமின் வித்து, ஆபிரகாமின் குமார். லாசருவை பற்றி சொல்லுகிற பொழுது ஏழையான லாசரு மரித்தவுடனே ஆபிரகாமின் மடியிலே இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபின் மடியிலே இல்லை, ஆபிரகாமின் மடியிலே இருந்தார். வித்து, ஆபிரகாமின் வித்து அவனுக்குள் வைத்த ஆசீர்வாதம். நாம் எல்லாரும் ஆபிரகாமின் சந்ததி. ஆமென். ஆபிரகாம் அவருடைய தாசன், நாம் ஆபிரகாமின் with, the seed, the true seeds of Abraham, ஆபிரகாமின் உண்மையான வித்துக்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், the chosen ones, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யாரென்றால் யாக்கோபின் புத்திரர்கள். அவர்களை கோத்திரமாய் தெரிந்து கொண்டார். அப்படி தெரிந்து கொண்டார் அவர். ஆனால் நம்மையோ தம்மூலமாய் கடவுளுக்கு தெரியப்படுத்தினார். ஆமென். ஆபிரகாமின் சந்ததியாகிய நம்மை அவர் மூலமாய் தேவனுக்கு தெரியப்படுத்தி அந்த வித்தின் உறவை தன்னுடைய கல்வாரி மரணத்தின் மூலமாக உயிர்த்தெழுதலின் மூலமாகவும் உறுதிப்படுத்தினார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆபிரகாமின் வித்துக்களாய் ஆண்டவரே எங்களை நீர் அடையாளப்படுத்தி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். அந்த ஆபிரகாமின் ஆண்டவரே வித்தாகிய எங்களை உம் மூலமாய் தேவனோடு இணைத்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் தகப்பனே பெரிய வெளிச்சத்தை கண்டோம். இருளில் இன்னும் எங்கள் சந்ததி இருக்கிறது. இருளில் இருக்கிற அந்த சந்ததி ஆண்டவரே உம்முடைய வெளிச்சத்தை காண உதவி செய்திருளும். இந்த வார்த்தையோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இருளிலிருந்து எங்களை வெளிச்சத்தில் கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம். இன்னும் யாரெல்லாம் இருளில் இருக்கிறார்களோ அவர்களும் உம்முடைய வெளிச்சத்தில் வந்து ஆபிரகாமின் சந்ததியாய் மாற அதை தெரிந்து கொள்ள உதவி செய்தருளும். பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு அந்த வாய்ப்பை யாரெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அவர்களுக்கு எங்கள் மூலமாய் நீர் கொடுக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
அவருக்குள் இருந்த எல்லா சகல ஆசீர்வாதங்களும் எங்களுக்குள் இருக்கட்டும் ஆண்டவரே. ஆபிரகாமுக்குள் இருந்த ஆண்டவரே தகப்பனே தேவரீர் ஐஸ்வர்யம், அவருக்குள் இருந்த நீடித்த வாழ்வு, அவருக்குள் இருந்த ஆண்டவரே ஆரோக்கியம், இவைகளெல்லாம் எங்களுக்குள்ளும் இருக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அதை எங்களுக்கு உறுதி செய்து கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.